ஆயிரம் கிலோ அளவிலான குண்டுகளை பாகிஸ்தான் எல்லையொட்டிய பயங்கரவாதிகள் முகாம் மீது இந்திய ராணுவம் வீசியுள்ளது. கடந்த பதினான்காம் தேதி காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் சென்ற வாகனங்கள் மீது பயங்கரவாதிகள் தற்கொலை படை தாக்குதல் நடத்தினர். இதில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் வீரமரணம் அடைந்தார்கள். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பல தளங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. பாகிஸ்தானின் ஜெய்ஷ் முகமது தீவிரவாத அமைப்பே இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றது. இந்த தாக்குதலுக்கு எதிர்வினையாக பாகிஸ்தானுக்கு வழங்கிய வர்த்தக ரீதியிலான அனுகூலமான நாடு என்ற அந்தஸ்தை இந்தியா திரும்ப பெற்றுக் கொண்டது. இந்நிலையில் காஷ்மீர் தாக்குதலுக்கு எதிராக தன் நெஞ்சில் தீ எரிந்து கொண்டிருப்பதாகவும் தாக்குதலுக்கு எதிரிகளுக்கு நிச்சயம் பெரிய விலை கொடுக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் குறித்த புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய ராணுவம் ஈடுபட்டுள்ளது. ஆயிரம் கிலோ அளவிலான குண்டுகளை பாகிஸ்தான் எல்லையையொட்டிய பயங்கரவாதிகள் முகாம் மீது இந்திய ராணுவம் வீசியுள்ளது. மிராஜ் இரண்டாயிரம் ரக போர் விமானங்கள் மூலம் இந்திய விமானப்படை இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இன்று அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதென தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த தாக்குதலின் மூலம் பயங்கரவாதிகளின் முகாம் முற்று முழுதாக அழிக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்தியாவின் தாக்குதல் குறித்து பாகிஸ்தானும் தகவல் வெளியிட்டுள்ளது. இது குறித்து டுவிட்டரில் பதிவிட்டுள்ள பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் மாத் ஜெயின் ஆஷிப் முஷாபர்பாத் பகுதியில் இந்திய விமானங்கள் அத்துமீறின என தெரிவித்துள்ளார். சரியான நேரத்தில் பாகிஸ்தானும் பதில் தாக்குதலில் ஈடுபட்டது. இதனையடுத்து பாலாகோட் முகாம் அருகே இந்திய ராணுவத்தின் குண்டுகள் விழுந்து வெடித்தன. அது திறந்த வெளி என்பதால் இந்த தாக்குதலில் எந்த உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்படவில்லை என்றும் அவரது டுவிட்டர் பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.